Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sri channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கான வீடியோ இல்லை, அவங்க ஹஸ்பண்ட்கான வீடியோ. ஸோ கர்ப்பமாக இருக்கும்போது மனைவியை கணவன்மார்கள் எந்த மாதிரிலாம் பார்த்துக்கணும், எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டா அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் கணவன்மார்கள். ஸோ கண ப்ரெக்னென்ட் லேடிஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுங்க, அவங்க இந்த வீடியோ பார்க்கட்டும். கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் வந்துட்டு மனது ரீதியாகவும் சரி உடம்பு ரீதியாகவும் சரி ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த டைமில். ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உடம்பு ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவங்கள வந்து யார் கேர் பண்ணிக்கிட்டாலும் அவங்ககிட்ட யார் என்ன தான் பேசினாலும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேசுகிற மாதிரி இருக்காது. ஸோ ஒரு ஹஸ்பண்ட் வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசுகிறாங்க, அவங்கள கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கும்போதே அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து பாதியாக குறைஞ்சிடும். இதுதான் வந்து உண்மை. ஸோ ஹஸ்பண்ட் வந்து எந்த அளவுக்கு அவங்க உங்களோட ப்ரெக்னென்சி டைமில் ஒய்ஃப்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்கள வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ப்ரெக்னென்ட் லேடிஸும் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைங்க வந்து ஹாப்பியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டைமில் ப்ரெக்னென்ட் லேடிஸை கேர் பண்ணிக்கிறது அவ்வளோ முக்கியம். ப்ரெக்னென்சி டைமில் நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நிறைய திட்டுவாங்க, அழுவாங்க, எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியாது, எதுக்கு அடம் பிடிக்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய மூட் ஸ்விங்ஸ் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இருக்கும். ஒய்ஃபை வந்து அடிக்கடி வெளியே கூட்டிகிட்டு போகலாம். வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த மைண்ட் சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ அப்படி நீங்கள் அதுவும் ஹஸ்பண்ட் கூட வெளியே போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க இன்னுமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. பட் நீங்கள் வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க, டேட்டிங் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படிங்கும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கள கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்பெஷலாக சொல்லணும்னு இல்லை. ஸோ நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அவங்களோட உடம்பு கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத டாக்டர் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக அவங்கள வந்து வெளியே கூட்டிகிட்டு போய்க்கலாம், சேஃபாக கூட்டிகிட்டு போய்க்கலாம், ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் ஹஸ்பண்ட் கூட ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கூட சேர்ந்து அவங்க என்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களோ அது எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரெக்னென்சி டைமில் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, சின்ன சின்ன ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நீங்களும் போய் அவங்க கூட கம்பெனி கொடுத்துக்கலாம், அவங்க கூட வந்து பேசலாம். சின்னதாக வந்து ஒரு கப் டீ குடிக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கம்பெனி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இன்னுமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. புக்ஸ் படிக்கிறது, சேர்ந்து வந்து புக்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கூட சேர்ந்து வந்து பண்ணலாம். அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் அவங்களுக்கு வந்து ரொம்ப பசிக்கும், நிறைய விதவிதமாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் கையால் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இன்னுமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அப்பப்போ அவங்கள வந்துட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் வந்துட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முடிஞ்ச வரை மாதம் மாதம் போகிற செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்களே வந்து கூட்டிகிட்டு போங்க. ஸோ அம்மா கூட போ, மாமா மாமா மாமியார் கூட போ அப்படிங்கிறத சொல்கிறத அவாய்ட் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்களே கூட்டிகிட்டு போங்க. நீங்களே கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா அவங்க இன்னுமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரை ஹஸ்பண்டை வந்து செக்கப்புக்கு நீங்களே கூட்டிகிட்டு போக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரி ஏதாவது ப்ரெக்னென்சி டைமில் எப்படி அவங்கள கேர் பண்ணி பார்த்துக்கிறீங்க, எவ்வளோ அக்கறையாக அவங்கக்கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சி டைமில் அவங்கள எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்கள வந்து உங்களை ஜட்ஜ் ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் அவங்கள இன்னுமே ஜாஸ்தியாக நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கோங்க, செக்கப்புக்கு கூட போங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு லேடிஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது சின்ன சின்ன கிஃப்ட் வந்து நம்ம அவங்களுக்கு பண்ணணும், சின்ன சின்ன சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான். சில பேர் வந்து பண்ணுவாங்க, சில பேர் வந்து அதை கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் பெருசாக வாங்கி கொடுக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, சும்மா அப்பப்போ ஏதாவது சின்ன சாக்லேட் அது கூட வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பொண்ணுங்களுக்கு சொல்லவே வேண்டாம், கொஞ்சமாக நீங்கள் பூ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும், அவங்க அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து பண்ணுங்க, அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கை கால் அமுக்கி விடுங்க. பாவம் இல்லை, என்ன இப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ரெக்னென்சி டைமில் ரொம்பவே வந்து உடம்பு வலிகள் இருக்கும், கை கால் வலி, பேக் பெயின், ஸோ இந்த மாதிரி உடம்பு வலி வந்து உடம்பு ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு வலிகள் இருக்கும். ஸோ அப்பப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கை கால் வந்து அமுக்கி விடுறது, கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவங்களும் உங்கள் மேலே நல்ல ஒரு கேரிங்காக இருப்பாங்க. உங்களுக்கும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான டைம், அவங்களுக்கு பேசுகிறதுக்கான டைம், ஸோ அது எல்லாமே இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சி டைமில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு ஒன்றா இருந்தீங்க, நீங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணீங்க, அவங்கள அக்கறையாக பார்த்துக்கிட்டீங்க, அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போனீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கும் சரி உங்கள் மேலே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும், உங்களுக்கும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். பட் அவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும், நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஆஃப்டர் டெலிவரி வந்து அவங்க சரியாயிடுவாங்க. அதே மாதிரி ஆஃப்டர் டெலிவரி போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் இருக்கும், அதுவும் வந்து அதையும் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். ஸோ இந்த இந்த வீடியோவில் இவ்வளோ தான். ப்ரெக்னென்சி டைமில் அவங்கள கேர் பண்ணி அக்கறையாக நல்லா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். Thank you.